அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி பார்த்தீங்கன்னா ஈரோடு இடைத்தேர்தலோட ரிசல்ட் வந்திருக்கு. அதை பற்றி அந்த காணொலி நம்ம பேச போகிறோம். ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து வந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாளர்கள் வந்து யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பயங்கரமாக வளர்ந்துட்டு வருது அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. குறிப்பிட்ட இந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்பாங்க, பயங்கரமான மக்கள் எல்லாருடைய ஆதரவும் வந்து seeman அவர்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்தாங்க. நாம் தமிழர் கட்சி seeman அவர்களும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து பெரியார் அவர்களை விமர்சித்து பேசிட்டு வந்தார். ஸோ அதனால் வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து அவருக்கு வந்து நிறைய வாக்கு விழும், பெரியாருக்கெல்லாம் பெருசாக ஒரு ஓட்டு வாக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்தார். இப்போ இடைத்தேர்தலில் வந்து ரிசல்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இப்போ ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு seeman வந்து இந்த ஈரோடு இடைத்தேர்தல் டெபாசிட் கூட வாங்கலை. டெபாசிட் கூட வாங்காமல் கட்டுத்தொகையை கூட அவங்க திரும்ப பெற முடியாத நிலைமையில வந்து அவங்க இருக்காங்க. ஆனால் இந்த நிலைமையிலையும் மீசையில் மண் ஒட்டாதபடி சிலர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இடைத்தேர்தலில் வந்து நாங்கள் வந்து பயங்கரமாக வந்து ஓட்டு வாங்கிட்டோம், ஏதோ சிஎம்மான மாதிரி அந்த ரேஞ்சில் வந்து அவங்க பேசிட்டாங்க. டெபாசிட்டே வாங்கலை, ஆனாலும் அந்த ரேஞ்சில் அவங்க வந்து பேசிட்டு வர வந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ உண்மையான நிலவரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் வந்து ஓட்டு ஏன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ஓட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஓட்டு வந்து டிஎம்கே வாங்கியிருக்கு. ஓகேவா? மொத்த வாக்குகள் விழுந்த வாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டு. இந்த ஐம்பத்தி நாலாயிரம் ஓட்டில் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஓட்டு வந்து டிஎம்கே வாங்கிடுச்சு அப்படின்னா மீதி இருக்கிற நாற்பதாயிரம் ஓட்டு பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் வாங்கணும். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாங்கியிருக்காருன்னா இருபத்தி மூணாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா நோட்டாவே ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ இதில் வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஓட்டு எங்கே இருக்குது, நீங்கள் வாங்க இருபத்தி மூணாயிரம் ஓட்டு எங்கே இருக்குது? இதில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சொல்கிறாப்புல நாங்கள் வந்து தனிச்சு நின்று இந்த மாதிரி ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. மொத்தமே வந்து டிஎம்கே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. ஓகே, ஓடினதே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், அதில் ரெண்டாவது வந்திருக்காங்க. ஸோ இதில் என்ன பெருமை இருக்குது? ஏடிஎம்கே நிற்கலை, மற்ற எந்த கட்சிகளுமே, ஏன் விஜயோட கட்சி எந்த கட்சியுமே இந்த தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ணல. அப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஓட்டாவது வாங்கியிருக்கணும்ல. வாங்கினா நாங்கள் வந்து பெருமையாக சொல்லிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து டெபாசிட்டே வாங்கலை. இந்த நிலைமையில நீங்கள் எப்படி பெருமையாக அதை வந்து சொல்ல முடியும்? இன்னொரு தகவல் என்னென்னா இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களோ, முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ, துணை முதல்வர் உதயநிதி அவர்களோ இந்த தேர்தலில் வந்து பிரச்சாரமே பண்ணலை. இது எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா? இது எவ்வளோ பெரிய அசிங்கம். ஆ பிரச்சாரம் எதிர்த்து பிரச்சாரமே பண்ணலை. ஆனால் நீங்கள் வந்து தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணி, இன்னொன்று என்னென்னா seeman அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த தொகுதியிலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேட்பாளரை பற்றியோ அவங்க பண்ண ஊழலை பற்றியோ அந்த கட்சி பண்ண ஊழலை பற்றியோ திமுகவை பற்றியோ குறை சொல்லி பேசின மாதிரி இல்லை. தொடர்ந்து எல்லா மேடையிலையும் வந்து பெரியார் அவர்களை திட்டி தான் பேசிகிட்டு இருந்தார். இவர் என்னென்னா இப்படி திட்டி திட்டி பேசுகிறது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஸ்டார்டிங்கில் இவர் யாரை திட்டி பேசுவார்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்து நாடுகளில் இலங்கையில் நடந்த அந்த பிரச்சனைகளை மையமாக வச்சு திட்டி பேசுவாப்புல. அது ஒரு ஏற்புடையதாக இருந்துச்சு. நம்ம வந்து ஸோ அங்கே நடந்த தவறுகளை கண்டித்து பேசுறாரு அப்படின்னு நினச்சோம். இப்போ எல்லாருமே திட்டி பேசுகிறாரு. இப்போ லோக்கலில் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய லீடர்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் எல்லாருமே திட்டி பேசுகிறது. இது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? இது யார் ஓட்டு போடுவா? இன்றைக்கி சொல்கிறாப்புல சீமான் அவர்கள் வந்து டிஎம்கே வந்து நிறைய கூட்டணிகள் இருந்துச்சு, டிஎம்கேல நிறைய கூட்டணி கட்சிகள் இருந்துச்சு, அவங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்களா? யாருமே பிரச்சாரம் பண்ணல, உங்களை யாருமே மதிக்கலை. யாராவது வந்து பிரச்சாரம் பண்ணாங்களா? இத்தனை கூட்டணி கட்சிகளோட துணையில் வந்து திமுக நின்றுச்சு அப்படின்னு சொல்லி யாருமே பிரச்சாரம் பண்ணலையே. ஆனால் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அல்லு சில்லுகளெல்லாம் கூட்டு வந்து உங்கள் மேடையில் ஏற்றி பேச விட்டீங்க. நிறைய பேர் வந்து மேடையில் உட்கா உட்காந்து நீங்கள் நீங்கள் நிறைய அல்லு சில்லுகளெல்லாம் மேடையில் விட்டு பேச விட்டீங்க. அவங்களாம் நாங்கள் தொடர்ந்து சீமானுக்கு தான் நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு இங்கே தென் மாவட்டத்தில் ஜாதி கலவரத்தை தூண்டிகிட்டு இருக்க நிறைய பேர் வந்து உங்கள் மேடையில் பேசினாங்க. ஆனால் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் மேடை போட்டு எங்கே பிரச்சாரம் மேடை, எங்கே வந்து தேர்தல் பிரச்சாரம் நடந்துச்சு? எதுவுமே நடக்காமல் அவங்க வந்து இவ்வளோ பெரிய வாக்குகளை வாங்கியிருக்காங்க. ஸோ நாளைக்கு எல்லாருமே பிரச்சார களத்தில் இறங்குனா எல்லா டிஎம்கேயும் சரி, டிவிகேயும் சரி, எல்லா கட்சிகளும் ஏடிஎம்கே எல்லா கட்சிகளும் நாளைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் இறங்குச்சு அப்படின்னா சீமான் வந்து இருக்கிற இடம் எல்லாமே போயிடுவாப்புல. ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.